வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சங்ககாலம் தமிழ்நாட்டின் பொற்காலம், தமிழர் பண்பாட்டின் உச்சம் அதுதான் என்று சொல்ல முடியுமா என்று ஒரு கூட்டத்தில் ஒரு நண்பர் கேட்டார். அப்படியெல்லாம் சொல்லிவிட முடியாது. எல்லா காலங்களிலும் நிறைகளும் குறைகளும் கலந்தே கிடக்கும். சங்க காலத்தில் பல நல்ல பண்புகள் இருந்தன, மறைப்பதற்கில்லை. அதே நேரத்தில் மாற்றப்பட வேண்டும் என்று நாம் பிற்காலத்திலே சொன்ன மாற்றியிருக்கிற சில பண்பு குறைபாடுகளும் இருந்திருக்கின்றன. பாலியல் சமத்துவமின்மையை பார்க்க முடிகிறது. தொல்காப்பியத்திலேயே உடன்கட்டை ஏறுதல் பற்றிய செய்தி இடம்பெற்றிருக்கிறது. புறத்திணை இயல் என்னும் அந்த இயலில் நல்லோள் கணவனோடு தனி அழல் புகி சொல்லிடையிட்ட பாலை நிலையும் என்று வரிகள் அமைந்திருக்கின்றன. ஒரு நல்ல பெண்மணி தன் கணவன் இறந்தவுடன் அவனோடு தீயில் புகுந்து விடுவதை தொல்காப்பியம் சுட்டி காட்டுகிறது. அதே போல புறநானூற்றிலும் பல்சான்றீரே பல்சான்றீரே எனத் தொடங்கும் பாடல் பூதப்பாண்டியன் என்னும் அரசனின் மனைவி பெருங்கோப்பெண்டு அவன் இறந்தவுடன் தானும் உடன்கட்டை ஏறிய செய்தியை சொல்கிறது. உடன்கட்டை ஏறுவது எப்படி பண்பாட்டில் சிறந்ததாக இருக்க முடியும்? எனவே எல்லா காலங்களிலும் குறைகளும் நிறைகளும் கலந்தே இருந்திருக்கின்றன.